ரொம்ப தூரம் போகணுமா?
அந்த போடஸ்தே இப்போ வாட்டர்
அது கீழே இறங்கி போய் கீழே இறங்கி.
मोटर बनाए हैं, बड़वा मारे हैं यार।
நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹாய், லைக் பண்ணிட்டு வாங்க. ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க.
Delivery delivery.
என்ன தெரியுதா அண்ணா? தெரியலையே, யாருன்னு தெரியலீங்களே. தயவுசெய்து தமிழில் மெசேஜ் பண்ணுங்க.
நான் வந்து அது ஆக்சுவலாக உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? அதனால நீங்கள் செக் பண்ணீங்களா ரொம்ப நேரம்?
ஃபஸ்ட் டைம் வரவங்க லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு, டைம் கிடைக்கல. அப்படியே போயிட்டே போடலாம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தமிழ் தான் பேசுகிறீங்களா? புரியுது. எனக்கு தெரியுதான்னு கேட்டீங்க, தெரியல யார் நீங்கன்ட்டு நீங்களே சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் வரவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் எங்கே போகிறீங்க? நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போகிறேன், ஆஃபீஸ் போயின்னுக்கிறேன். உள்ளே போயிட்டு கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணணும். ஹலோ ஹலோ, லைக்கு டன்னு அப்படிங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? எந்த இடம்? டிஎல்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி எப்படி? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஃபஸ்ட் டைம் வராங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அப்போதான் வீடியோஸ் போடுறதெல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். எங்கேயாச்சும் உட்காந்து பண்ணலான்னா டைம் இல்லைங்க, நிறைய டிராஃபிக். நிலமா நல்லா இருக்குங்க. தயவுசெய்து தமிழில் பண்ணுங்க, புரியல.
கிளினிக் வேலையா பார்க்குறீங்க? அப்படி இல்லைங்க, ஐடி கம்பெனியில் ஹவுஸ் கீப்பிங் வேலை. என்னங்க பொழப்பு இது? ஒரு லைவை கூட முழுசாக உட்காந்து போடுறதுக்கு நமக்கு டைம் இல்லை. ஆனால் எவ்வளோ டைம் எடுக்கலாம். சரி, இங்கே 1 ஹவர் முன்னாடி வந்து உட்காந்துட்டு போடலாம் அப்படின்னு நினச்சேன். அது எந்த ஒரு டிஎல்எஃப் சென்னை சென்னை.
நீங்க ஆபீஸ் வரலனா?
போன வருஷம்.
சாரி கைஸ், கரெக்டாக ஒரு 9 மணிக்கெல்லாம் லைவ் கட் ஆகிடும். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிட்டு வாங்க.
பிரேக் ஆயிடுமா? இப்போ வருவாங்க.
நான் நாளைக்கு நைட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வருவேன். டைம் இல்லை, 1 ஹவர் வரலான்னு தான் இருந்தேன், முடியல.
ரெண்டு
இருந்தீங்களா? வேலை சென்னை சிங்கப்பூரில் பார்க்குறீங்களா? வரேங்க, குட் ஜாப்.
வெளியா?
பொறுமையாக போங்க. என்னங்க பண்ணுறது, பொறுமையாக போகணுன்னு தான் நினைக்கிறேன்.
ஒரு காப்பி தருவாங்களா?
டைம் இல்லையே. சரி, ஒரு 5 நிமிஷம் உட்காரலாமா? 46 ஆகுது. 46னா போகிறதுக்கே கரெக்டாக இருக்குமே. ஹாய் அக்கா, இரவு வணக்கம். இரவு வணக்கம். எந்த ஊர்? சென்னை. யார் இந்த கருப்பு தங்கம்? இனிய இரவு வணக்கம். வாழ்க வளமுடன். வாங்க பிரபாகரன், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வாங்க. லைக் டன். ஓகேம்மா. சென்னையில் எந்த இடம்? இப்போ நான் இருக்கிறதுங்களா? ராமாபுரம் பக்கம் டிஎல்எஃப். ஹாய் ஹாய். சுத்துது. என்ன சுத்துது? எனக்கே தலை சுத்துது. ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் போட்டு வாங்க. சரி, பஸ் வந்துச்சு. பஸ் வந்துச்சான்னு பார்க்கவா? நான் பஸ்ஸை விட்டு இறங்கி உள்ளே நடந்து போயிட்டுருக்கேன். அப்படியே ஒரு 5 நிமிஷம் உட்காரலாமேன்னு உட்காந்துட்டேன். முடியலப்பா. லைவ் சுத்துதா? நீ எல்லாம் என் ஐடியை கண்டுபிடிச்சி வா, உனக்கு எல்லா வேணும் சொல்லுது. என்ன சொல்லுது? எவ்வளோ தூரம் நடந்து வரீங்க? 10 நிமிஷம், 10-15 நிமிஷம் நடப்பேன் உள்ள. உன் வாய்க்கு 5 லட்சம் போடலாம். ம், போடலாம் போடலாம். ஏமாந்தா 5 லட்சம் தான் சில்லறையாக கொட்டுவீங்க. ஹாய், நலமா? நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் போட்டு வாங்க. அப்போ தான் தினம் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க. எங்கே போகிறீங்க? ஆஃபீஸ் போயிட்டுருக்கேன், நைட் ஷிஃப்ட்டு. நடக்க உடம்புக்கு நல்லது. நடக்கிறது உடம்புக்கு நல்லது தான். ரொம்ப ஓவராக ரெஸ்ட் எடுத்துட்டேன், அதனால தான் ஹெவி ஒர்க்கு இப்போ.
There is some slight kind of steam on the
Hi madam, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi hi. First time வரவங்க லைக் பண்ணிட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. சரி, இதுக்கப்புறம் உட்காரது மரியாதை இல்லை, உள்ளே நடக்க ஆரம்பிக்கிறேன். என்னங்க பண்ணுறது, இங்கே வந்து உட்காந்து ஒரு 1 hour போடலாம், இடம்லாம் நல்லாயிருக்கும். வீட்டில் தான் இருட்டாகுது, லைட்டு live போகிறது அப்படின்னு நினச்சேன். டிராஃபிக்லாம் முடியலைங்க. நாளைக்கு எப்படியாவது அடிச்சு பிடிச்சி சீக்கிரம் வந்து 1 hour உட்காந்துறேன். கொஞ்சம் உடம்பை குறைச்சிக்க உங்களுக்கு நல்லது. நல்லது தான், நல்லது தான். என்ன பண்ணுறது, ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். சாப்பிட்டாச்சாக்கா? சாப்பிடலங்க, நான் சாப்பிட 11 மணி ஆகிடும். இன்று இரவு இனி இரவு ஆகட்டும் உங்களுக்கு. ஓகே பிரபாகரன், நல்லது. நம்பர் இருந்தா தரீங்க, தனியாக கொடு, காசு போட்டு விடுறேன். யார் நம்பருக்கு யார் காசு போட்டு விடுறது? ம், ஹாய் ஹாய். நீ காசு போடுற அளவுக்கு அம்பானியா? ம், போய் உண்டியலில் போடு. கோயில் உண்டியலில் போட்டோன்னா புண்ணியம் கிடைக்கும். அப்படி மிஞ்சி அதிகமாக இருந்தால் அம்மா அப்பா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சேவை செய். அதை வச்சு. எந்த ஊர் மேம்? சென்னைங்க. உனக்கு நான் சொன்னேன், எனக்கெல்லாம் நீ சொல்ல தேவையில்ல. நீ என்ன எனக்கு காசு கொடுக்குறது? ஆ, ஃபர்ஸ்ட் டைம் வராங்கன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. போகிறேங்க, மேலே போகிறேங்க, லிஃப்ட்டுக்கு வெயிட் பண்ணுறேன். நீ எத்தனை பேர் தான் காட்டி பார்த்துருப்ப? டேய், இதுக்கு மேலெல்லாம் பேசணும் உனக்கு மரியாதையாக இருக்காது. பேசு. ஏய், கீழே என்ன போடுற, மேலே போடுறதுக்கு? ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா உள்ளே போ செம்ம என்ன செம்ம பார்த்தீங்களா? இல்லைங்க. அழகே வணக்கம் வணக்கம் வணக்கம்.